நேற்று மோடி அவர்கள் பேசும்பொழுது அந்த ஏஎன்ஐ நிறுவனத்துக்கு பேட்டி கொடுக்கும்போது ரஜினி, Kamal ஆகியோர் கூட வந்தாலும் பாரதிய ஜனதா வரவேற்புன்னு சொல்றாரு. இது எந்த அளவுல பாரதிய ஜனதா அந்த அளவுக்கு வந்து பலம் கம்மியா இருக்குன்றதுக்கான.
அது எப்படி நீங்கள் வாங்கன்னு சொன்னால் அப்போனா நீங்கள் ராகுலை கூப்பிட்டுட்டு திமுக கூட்டணி அமைச்சா உடனே அது திமுக பலம் இல்லாமல் இருக்கிறது அர்த்தமா? கூட்டணி என்பது அவரவர்கள் விருப்பப்பட்டு பலம் சேர்க்க வேண்டும் என்று வந்தால் அதை ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லி இருக்கிறார்கள். அவள்தான். இவங்க வந்து தான் எங்களுக்கு பலம்னு சொல்லலை. நாங்கள் ஏற்கனவே பலம் பொருந்திய கட்சியாகத்தான் இருந்து கொண்டு இருக்கிறோம். இத்தகையோர் வந்தாலும் பலம், ஆனால் கொள்கை ரீதியாக ஒப்புக்கொண்டு மரியாதைக்குரிய மோடி அவர்களை பிரதமராக யார் ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்களோடு நிச்சயமாக கூட்டணி அமையும் என்று எங்கள் கட்சி சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறது. இரண்டு பெண்கள் வேண்டுமென்றே இந்து மத உணர்வை புண்படுத்த வேண்டும் என்றும் அரசியல் அமைப்பு சட்டத்தில் ஒரு மதம் சார்ந்த நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கையை மீறி சூழ்ச்சிகரமாக இந்து மத நம்பிக்கையை பின்பற்றும் பல கோடி மக்களை ஏமாற்றிவிட்டு இன்று இரண்டு பேர் சபரிமலைக்கு சென்றிருக்கிறார்கள். அது முழுவதுமாக அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் ஆட்சியின் உதவியினால் நடைபெற்றிருக்கிறது. இது கேரளாவில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால் பாரதிய ஜனதா கட்சியும் சகோதர இயக்கங்களும் சார்ந்து சேர்ந்து இன்று மாலை நான்கரை மணிக்கு ஒரு ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். எந்த விதத்திலும் இது ஒப்புக்கொள்ள முடியாத ஒன்று. இன்று பெண்களெல்லாம் மனம் கொதித்து போயிருக்கிறார்கள். பல கோடி பெண்கள் நாங்கள் ஐயப்பனை வணங்கினாலும் சபரிமலைக்கு பத்திலிருந்து ஐம்பது வயதுக்குள் நாங்கள் செல்ல மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இது இந்து மதத்தை சார்ந்த அத்தனை பேரும் சிந்திக்க வேண்டிய ஒரு சூழ்ச்சியாக இது அரங்கேறி இருக்கிறது. அதனால் இது நாடு முழுவதும் உள்ள இந்துக்களுக்கு கம்யூனிஸ்ட் ஆட்சி பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு ஆளாகி இருக்கிறது. இதுதான் சம உரிமை கிடையாது. நேற்றைய தினம் அங்கே ஒரு பாதுகாப்பு சுவர் ஒன்றை, மகளிர் சுவர் ஒன்றை கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தி காண்பித்திருக்கிறது. இது சபரிமலைக்கு எதிராக என்று சொல்லிக்கொண்டு அதில் மாற்று மதத்தவரை சார்ந்தவர்களை நிற்க வைத்து இந்து மத உணர்வுகளை இடறி இருக்கிறார்கள். இதற்கு மிகப்பெரிய பதிலை கம்யூனிஸ்டுகளும் அவருக்கு துணை போபவர்களும் சொல்ல வேண்டிய கட்டாயத்திற்கு அவர்கள் ஆளாகிறார்கள்.
காங்கிரஸ் பார்த்தீங்கன்னா வந்து அனைத்து பெண்களுக்கும் சம உரிமை கொடுக்கணும் அப்படின்றதுனால பிஜேபி இந்த சட்டத்தை வந்து இப்போ முன்மொழிஞ்சு எடுத்துட்டு வராங்கன்னு சொல்லி.
இப்போ கேரளாலே அனைத்து பெண்களும் அந்த கோயிலுக்கு போகலாம் அப்படின்றதுனால உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. இதுல வந்து பிஜேபி எதிர்ப்பு என்ன காரணம்?
இல்லை, இதில் வந்து நேற்று பிரதம மந்திரியே இதற்கு பதில் சொல்லியிருக்கிறார். சம உரிமை என்பது ஒரு மதத்தின் சார்பாக பின்பற்றப்படும் அந்த நம்பிக்கையில் இடறுவது கிடையாது. நான் கேட்குறேன், இன்னைக்கு ரெண்டு பேர் போயிருக்கிறாங்க, இவ்வளோ பெரிய சுவரை எழுப்புறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. பெண்கள் ஏற்றத்தாழ்வோடு பாதிக்கப்படுகின்ற எவ்வளவோ பிரச்சனை இருக்கிறது. இதே கேரளாவில் ஒரு சிறுபான்மை மதத்தவர் வழிபடும் இரண்டு சர்ச்சுகளுக்கு இடையில பிரச்சனை வரும்பொழுது அதை தீர்த்து வைக்காமல் கிடப்பில் போட்டிருக்கிறது கேரள அரசு. இந்து மதம் சார்ந்த உணர்வுகளை இடர வேண்டும் என்ற காரணத்திற்காக. இல்லை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே இதற்கு வழிவகை இருக்கிறது. ஒரு மதம் சார்ந்த எல்லா ஐயப்பன் கோயிலுக்கும் போக வேண்டாம் என்று சொல்லலை. நடு இரவு பதினெட்டாம் படி ஏறாம ரெண்டு பேரை காவல்துறையினரின் பாதுகாப்போடு அங்கே சபரிமலையில் காவல் இருக்கின்ற காவல்துறையினருக்கு கூட தெரியாமல்
இல்ல இல்ல கூட்டணி வச்சு போட்டியிட
இதை முடிச்சிரு. அதனால சம உரிமை என்பது சம உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று பெண்கள் எவ்வளவோ போராடி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுதெல்லாம் களத்தில் வராதவர்கள் இன்று வேண்டுமென்றே இந்து மத உணர்வை இன்னைக்கு அழுது கொண்டே பல பெண்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன இப்படி செய்கிறார்கள் என்று ஆதங்கப்பட்டது எனக்கு தெரியும். அதனால இன்று பெண்களின் உணர்வுகளை இடறி இருக்கிறார்கள், இந்து மத உணர்வை இடறி இருக்கிறார்கள். இது சம உரிமை கிடையாது. தமிழகத்தில் உள்ள எல்லா ஐயப்பன் கோயிலுக்கும் எல்லாரும் போகலாம், ஆனால் சபரிமலைக்கு என்று ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது. அதில் தான் நேற்று தங்கள் வழிபாட்டு தலத்திற்குள்ளே போக முடியாத சில மதத்தை சார்ந்த பெண்கள் சபரிமலைக்குள்ள பெண்களை விடலைன்றதுக்காக சுவரில் கம்யூனிஸ்டுகள் எழுப்பிய சுவரில் நின்று கொண்டு இருக்கிறார்களாம். இது எந்த அளவிற்கு மக்களை ஏமாற்றுவது? இது மதத்தை வைத்து மக்களை ஏமாற்றுவது இல்லையா என்பதை நாங்கள் மக்களிடமே கேட்கலாம் என்று இருக்கிறோம்.
இடைத்தேர்தலில் பிஜேபி போட்டியிடுமா இல்ல?
திருவாரூரில் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், நாங்கள் போட்டியிடுவதா இல்லையா என்பதை ஆறாம் தேதி முடிவு செய்வோம். இப்பொழுது எங்களது கவனம் முழுவதும் மரியாதைக்குரிய மோடி அவர்களின் கூட்ட வருகைக்கும் பாராளுமன்ற தேர்தலில் எங்களது தயாரிப்பின் மீது தான் அதிகமாக இருக்கிறது. ஆனாலும் எங்கள் கட்சி ஜனநாயக கட்சி, எல்லோரிடமும் கருத்து கேட்டு தான் முடிவு செய்வோம். அதனால் நாங்கள் முடிவை பின்பு அறிவிப்போம்.
செல்வதற்கு அனுமதி கேட்டா அது நீங்க கொடுப்பீங்களா மாட்டீங்களா?
கொடுக்க முடியாது, ஏன்னா அங்கே அதுக்கு அனுமதி இல்லை. அந்த கோயிலில் அதற்கு அனுமதி இல்லை. உண்மையான உள்ளுணர்வு உள்ள இந்து பெண்கள் போக மாட்டார்கள் என்பது எனது தெளிவான கருத்து. அது மட்டும் இல்லை, இதே கேள்வியை நீங்கள் அவங்ககிட்டையும் திருப்பி கேட்கலாம். சபரிமலையில் இதை நடைமுறைப்படுத்துவதற்கு இவ்வளவு முயற்சி செய்கிறீர்களே, அப்புறம் ஏன் முத்தலாக்குக்கு எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க? முத்தலா இல்லை இல்லை நீங்கள் அந்த கேள்வி அங்கே கேளுங்க. முத்தலாக்கு என்பது வாழ்க்கை முறை சம்பந்தப்பட்டது, அவர்களின் உணர்வு சம்பந்தப்பட்டது, வாழ்க்கை சம்பந்தப்பட்டது. முற்றிலுமாக அவர்கள் ஏற்றத்தாழ்வினால் வாழ்க்கையை அவர்கள் இழக்கிறார்கள். இது அப்படி அல்ல, ஒரு கோ பெரும்பாலான மக்களின் நம்பிக்கை சார்ந்தது. இது எந்த விதத்திலும் ஏற்றத்தாழ்வை மட்டுமே சரி செய்வது கிடையாது. அதனால் இந்த இரண்டுக்குமே மிகுந்த மாறுபாடு இருக்கிறது.
இல்ல, திருவாரூருக்கு மட்டும் தேர்தல் அறிவிச்சிருக்காங்க. இப்போ இருபது தொகுதி தேர்தலுக்கான அந்த தேர்தல் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்காம திருவாரூருக்கு மட்டும் அறிவிச்சது பின்னணியில அஹ், சில நோக்கங்கள் இருக்கிறதா பொதுவான கருத்து இருக்கு.
என்ன நோக்கம்? என்ன நோக்கம்?
இல்ல, திருவாரூருக்கு மட்டும் அறிவிக்க வேண்டிய தேவை என்னன்ற அந்த உடனடியாக அவ- அவசரம் என்ன? அது ஒரு ஒரு மாத காலம் கூட அவகாசம்
திருப்பரங்குன்றம் மட்டும் தான் இப்போ வந்து கேஸ் வந்து
சரி,
கொடுக்காம
போயிட்டு இருக்கு.
ம்
ஒரு மாதம்
பதினெட்டு தொகுதிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லை இல்லை பதினெட்டு தொகுதியில் கூட மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது, வாய்ப்பு இருக்கிற கால அவகாசம் இருக்குது.
ஆனா இது வரைக்கும் எதுவும் பண்ணல.
இன்னொன்று, திருப்பரங்குன்றத்துக்கு நடத்தணும்னா அதுவும் திமுக கையில் தான் இருக்குது. சரவணன் தான் அதில் கேஸ் போட்டிருக்காரு. சரி, அதையும் நீக்கிட்டு ரெண்டையும் திருவாரூரையும் திருப்பரங்குன்றத்தையும் ஒன்றா நடத்தட்டும்னு திமுக கேட்கட்டும். திமுக தான் சில நேரத்தில் காரணமாக இருக்குது. இன்னைக்கு கூட உள்ளாட்சி தேர்தல் நடைபெறாததற்கு காரணமும் திமுக தான். இவங்க ஒரு கேஸை போட்டுருவாங்க, அதுக்கப்புறம் மற்றவங்களை வந்து அவங்க குறை சொல்லி கொண்டு இருப்பார்கள். ஒன்றும் பிரச்சனை இல்லை. திருவாரூரில் ஸ்டாலின் தான் நிற்க போகிறாருன்னு ஒரு தகவல் வருது. இதை நான் வரவேற்கிறேன். உண்மையிலேயே அவர் தந்தையின் வாரிசாக தலைவர் பதவியை ஏற்றதைப் போல அதே தொகுதியில் சட்டமன்ற உறுப்பினராக மாறினாலும் மிகுந்த மகிழ்ச்சி தான். அதனால் அவங்க தொண்டர்களே அதை விரும்புகிறார்கள் என்று நான் கேள்விப்பட்டேன். அதனால் ஸ்டாலின் கொளத்தூரை ராஜினாமா செய்துவிட்டு திருவாரூரில் நின்றால் கூட சரியாகத்தான் இருக்கும் என்பது எனது கருத்து.
பாஜக நீங்க வெறும் பாஜக ஆதரவு மாதிரி இருக்கு. ஸ்டாலினுக்கு அவர் எம்எல்ஏ ஆகணும்னு விருப்பப்படுறாரு. இல்ல, நீங்க அவருக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, அது மாதிரி அவர் எம்எல்ஏ ஆகணும்னு விருப்பப்படுறதுன்னு சொல்றீங்க. இல்ல பாஜக ஆதரவு
இல்லை, அவர் திருவாரூரில் எம்எல்ஏ ஆகட்டுன்ற நான் விருப்பப்படல. அவர் எம்எல்ஏ ஆகிறதுக்கு விருப்பப்படலை, அவர் கலைஞரின்
பாஜக ஆதரவு.
கஜா புயலுக்கே போகல, கஜா புயலுக்கு போகல.
வாரிசு என்றதால். அதனால் கஜா புயலுக்கு தெரு தெருவாக போனார் அவர். பாவம், அந்த கஜா புயலுக்கு நாங்கள் திருவாரூரில் நான் பல நாட்கள் தங்கி இருந்தேன். அங்கே திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கலைஞர் மீது எனக்கு மரியாதை உண்டு. ஆனால் அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இடத்துல கூட ஒரு சட்டமன்ற உறுப்பினர் எந்த அளவிற்கு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வர முடியுமோ கொண்டு வரல. அதில் பேருந்து நிலையம் புறநகரில் ஆரம்பிக்கப்பட்டு பல ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டு இருக்கிறது. உள்ளே மிக நெருக்கடியான இடத்துல பேருந்து நிலையம். இப்போ சமீபத்தில் தான் திருவாரூர் போயிட்டு வந்தனால தான் அது விவரங்கள்லாம் எனக்கு தெரியும். அதை கூட சரி செய்யலை. இன்னைக்கு அதிக அளவில் குடிசை வீடுகளாக இருந்து பாதிக்கப்பட்ட வீடுகள் அதிகமாக இருந்த தொகுதி திருவாரூர் தொகுதி. நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்க ஸ்டாலின் தனது தந்தையின் தொகுதியில் திருவாரூரில் அதிகமாக பாதிக்கப்பட்ட இடத்துல தெரு தெருவாக சென்றிருக்க வேண்டும். பக்கத்துல நீங்க காவேரி பிரச்சனையை வைத்துக்கொண்டு இல்லாத ஒரு அணையை கட்டுவதாக சொல்லி அங்கே பல்லாயிரக்கணக்கான பேரை கூடி திருச்சியில நீங்க ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க. ஆனா அந்த ஆர்ப்பாட்டம் பக்கத்துல பல்லாயிரக்கணக்கான பேர் பரிதவித்து கொண்டிருந்த நேரத்துல தான் அந்த ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்க. இன்னைக்கு செல்வோம் சொல்வோம் வெல்வோம்னு சொல்றீங்க, திருவாரூர்ல இருந்து ஆரம்பிக்கிறேன்றீங்க. புயலில் திருவாரூர் முழுமைக்காக உங்களது பணி என்ன? நீங்களே கேட்கலாம் அது. அதனால மக்கள் சரியான பதிலை அவருக்கு தருவார்கள் என்பது எனது கருத்து.
மேடம், இன்னைக்கு ஆளுநர் உரை.
வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் வந்து வெளியே வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அது என்ன பண்ணியிருக்காருன்னா, இது வந்து ஃபெயிலான ஒரு அறிக்கையை ஆளுங்கட்சி ஆளுநருக்கு கொடுத்திருக்கிறது, அதை அவர் சட்டமன்றத்தில் வாசித்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடைத்தேர்தலில் போனால் இது இடைத்தேர்தலில் ஒரு இடைத்தேர்தலாக இருக்குன்ற காரணத்தினால தான் திருவாரூர் தொகுதிக்கு வந்து தேர்தல் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ பயந்த ஒரு அரசினுடைய பிரதிபலிப்பாக ஆளுநருடைய உரை இருக்கிறது.
இல்லையே, ஒரு திருவாரூர் தேர்தலை பற்றி இவர் ஏன் பயப்படுறாரு? ஆளுநரின் உரை எப்படி இருக்கும்னு இவர்களும் ஆட்சியில் இருந்தவர்கள் தான். ஆளுநர் உரை எப்படி இருக்கும் என்று இவர்களுக்கும் தெரியும். ஏதோ ஆளுநர் உரை இன்னைக்கு மட்டும் ஏதோ புதுமையான விதத்தில் ஆளுநர் உரை நடத்தியதை போல அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஆட்சி செய்த காலத்தில் ஆளுநர் உரை என்றால் எப்படி இருக்கும் என்று அவருக்கும் தெரியும். இதில் திருவாரூர் தேர்தல் அவர்களை பொறுத்த மட்டில் அவர்கள் வெற்றி பெற்ற தொகுதி, அதிக நேரம் திமுக வெற்றி பெற்ற தொகுதி. அதனால் அவர்கள் அதை பயப்படாமல் எதிர்கொண்டால் நல்லது என்பது எனது கருத்து.
இதே போக வந்து.